நந்தினி வணக்கம். தற்பொழுது பேரவை வளாகத்தில் இருந்து கொண்டு யாரும் கோஷம் எழுப்பக்கூடாது என்று சபாநாயகர் Appavu எச்சரிக்கை விடுத்த நிலையிலும் அதிமுகவினர் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்து கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். முழு விவரம் என்ன?
சட்டப்பேரவையில் அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது வெளிநடப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இன்று நேரமில்லா நேரத்தில் கரூர் விவகாரம் தொடர்பாக பல்வேறு காரசார விவாதங்கள் நடத்தப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து கரூர் சம்பவம் தொடர்பாக பேசினார். அதற்கு முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு அரசின் தரப்பில் கரூர் சம்பவத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரிவான விளக்கத்தை அளித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முறையான பாதுகாப்பு வழங்காததே கரூர் சம்பவத்திற்கான காரணம் எனவும், இதற்கு முன்னதாக அதே இடத்தில் அதிமுக அனுமதி கேட்டபோது காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது, ஆனால் மற்றொரு கட்சிக்கு மட்டும் அனுமதி வழங்கியது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார். ஏதே ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டுடன் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்திருந்தார். குறிப்பாக பல்வேறு முரண்கள், அதாவது காவல்துறை தரப்பிலும் முதலமைச்சர் தெரிவித்ததன் தரப்பிலும் பல்வேறு முரண்கள் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக சட்டப்பேரவையில் காரசார விவாதங்கள் நடத்தப்பட்டது. இதற்கு முதலமைச்சர், அமைச்சர்கள் உட்பட பல்வேறும் தங்களுடைய விளக்கத்தை அளித்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பேசிய அமைச்சர் கே என் நேரு, ஏடிஜிபி குறித்து எதிர்க்கட்சி தலைவர் கூறுவதாகவும், கரூரில் பலர் இறந்தது தெரிந்த பிறகும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் உட்பட கட்சியை சேர்ந்த யாரும் அங்கு செல்லாதது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் பேசாதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில்தான் தூத்துக்குடி சம்பவத்தை தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் அதனை உடனடியாக அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என தொடர்ச்சியாக அவையில் கோஷங்கள் என்பது எழுப்பப்பட்டது. சபாநாயகர் முன்பு எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தரையில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த நிலையில்தான் எதை நீக்க வேண்டும் என சொல்கிறீர்களோ அதனை கூர்ந்து கவனித்து சபாநாயகர் பரிசீலிக்கலாம் என தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. தொடர்ச்சியாக அவர்களை வெளியேற்ற சபாநாயகர் அவை காவலர்களை அழைத்த நிலையில் பேச அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது வெளிநடப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர், ஒரு நபர் ஆணையம் அமைத்த பிறகு ஏன் அதிகாரிகள் பேட்டி கொடுத்தார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பியதாகவும், தூத்துக்குடி சம்பவத்திலும் அதிகாரிகள் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள், எனவே கரூர் விவகாரத்தில் அதிகாரிகள் பேட்டி கொடுத்தது தவறு அல்ல எனவும் அவர் தெரிவித்திருந்தார். வெளிநடப்பு செய்ய வேண்டும் என திட்டமிட்டு இன்று அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்துள்ளதாக கூறிய முதலமைச்சர், அவர்கள் கட்சி சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட இது போன்று நடந்திருப்பார்களா என தெரியவில்லை எனவும், இந்த விவகாரத்தில் இப்படி நடந்து கொள்வது என்பது தேர்தலுக்கான கூட்டணி சரியாக அமையாததே காரணம் எனவும் முதலமைச்சர் பல்வேறு விமர்சனத்தை முன்வைத்தார். இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது வெளிநடப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட சபாநாயகரை பொறுத்தவரையில் பேரவை வளாகத்திலிருந்து யாரும் கோஷம் எழுப்பக்கூடாது என தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் Karur சம்பவ விவகாரத்தில் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் உள்ளிட்டவர்களிடம் காரசார விவாதம் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தூத்துக்குடி சம்பவம், கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணம் உள்ளிட்டவை தொடர்பாகவும் இன்று சட்டப்பேரவையில் காரசார விவாதம் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தொடர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கு கோஷங்களை எழுப்பி சட்டப்பேரவை வளாகத்தில் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். எச்சரிக்கை விடுத்தும் தொடர்ந்து அவர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். என்னென்ன விவகாரங்களை வலியுறுத்துகின்றார்கள் அவர்கள்? முழு விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது உரிய முறையில் பாதுகாப்பு கொடுத்திருந்தால் உயிர் இழப்பிற்கு அவசியம் இல்லை எனவும் நாங்கள் அரசியல் செய்யவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அங்கு வந்த ஆம்புலன்ஸை பொறுத்தவரையில் Karur மாவட்ட திமுக மருத்துவர் அணி என ஆம்புலன்ஸிலும் விளம்பரம் ஒட்டப்பட்டிருந்ததாகவும் எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். சம்பவம் நடைபெற்று முடிந்தவுடன் ஒரு நபர் ஆணையம் முதலமைச்சரால் அமைக்கப்பட்டதாக கூறிய அவர், ஆனால் அவர்களுக்கான உதவியாளர் வழங்கவில்லை எனவும் அப்போது சம்பந்தப்பட்டவர்கள் தெரிவிக்கும் கருத்தை எப்படி பதிவு செய்ய முடியும் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் உடற்கூராய்வு மேற்கொள்ள எத்தனை மருத்துவர்கள் ஈடுபடுத்தப்பட்டார்கள், இரண்டு மேடைகள் மட்டுமே இருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் விரைவாக உடற்காய் உடற்கூராய்வு செய்யப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்பது தொடர்பாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் பதிலளித்து பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், மொத்தமாக ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நான்கு மருத்துவர்கள், கல்லூரி முதல்வர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் Karur சம்பவத்திற்கு பிறகு பணியில் இருந்ததாகவும், உடற்கூராய்வு சிறப்பு மருத்துவர்கள் எண்ணிக்கை மூன்று பேர் மட்டுமே இருந்த நிலையில் அவசியம் கருதி மாவட்ட ஆட்சித்தலைவர்களின் அனுமதியை பெற்று முப்பத்தி ஒன்பது உடல்களை உடற்கூராய்வு செய்ய நடவடிக்கைக்காக எடுக்கப்பட்டதாகவும், அதன்படி வெளி மாவட்டங்களிலிருந்து இருபத்தி இரண்டு உடற்கூராய்வு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக இருபத்தி ஐந்து மருத்துவர்கள் ஐந்து மேடையில் வைத்து உடற்கூராய்வு மேற்கொண்டதாகவும் தெரிவித்தார். இருபத்தி எட்டாம் தேதி சம்பவம் நடைபெற்ற நிலையில் இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு உடற்கூராய்வு தொடங்கிய நிலையில் இருபத்தி ஒன்பதாம் பகல் நான்கு மணிக்கு உடற்கூராய்வு முடிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், பதினான்கு மணி நேரம் உடற்கூராய்வு நடைபெற்றதாகவும் வீடியோ பதிவுடன் தான் உடற்கூராய்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் வழக்குகளுக்காக அந்த பதிவுகளை தயாராக அரசு வைத்துள்ளதாகவும் இதில் ஒளிவு மறைவு இல்லை எனவும் சந்தேகத்தை ஏற்படுத்துவது ஏற்புடையதாக இல்லை எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் கூட முதலமைச்சரை பொறுத்தவரையில் தூத்துக்குடி சம்பவத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னார் என கேள்வி எழுப்பிய நிலையில் அவையில் பல்வேறு சலசலப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்ட போது முதலமைச்சர் நேரில் செல்லவில்லையே என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள், ஆனால் இது அது போன்ற சம்பவம் அல்ல எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் பல்வேறு காரசார விவாதங்கள் நடைபெற்ற நிலையில் தூத்துக்குடி சம்பவம் தொடர்பாக அமைச்சர் பேசிய நிலையில்தான் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையில் கோஷங்களை எழுப்ப தொடங்கியார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக தங்களுக்கு பேச முழுமையான அனுமதி மறுக்கப்படுவதாக கூறி எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சட்டப்பேரவையில் சபாநாயகரின் இருக்கை முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சபாநாயகர் அமைதி காக்குமாறு தொடர்ச்சியாக தெரிவித்த போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியான கோஷங்களை எழுப்பி வந்ததால் அவை காவலர்களை சபாநாயகர் அழைத்தார். இருந்தபோதிலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றம் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தற்போதும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.